Hello friends, welcome to my channel. Idli தோசைக்கு ஏற்ற ஒரு டிஃபன் சாம்பார் ரெசிபி பார்க்கலாமா? அதுவும் prangikhai வச்சு ஒரு arachuvittasambar கூட சொல்லலாம். நார்மலாக செய்கிற சாம்பாரை விட இது சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ 1.5 கப்பு நான் துவரம் பருப்பு வந்து இந்த பக்கம் ஊற வச்சிருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 காஞ்ச மிளகாய். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது கூடவே நம்ம ஒரு பத தேங்காயும் வந்து சேர்த்துக்கலாம். இது நார்மலா செய்யற சாம்பாரை விட இது சூப்பராகவே இருக்குங்க. இந்த டிஃபன் சாம்பார் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்லா வறுபட்டோடனே நம்ம மிக்சர் ஜார்ல ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மையா அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ நான் prangikhai பாதி prangikhai வந்து தோல் சீவி அதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். கியூப் கியூபாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, கல்லுப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 விசில் போட்டு எடுத்துருங்க. இந்த பக்கம் நம்ம வந்து சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி வந்து அரிஞ்சிக்கலாம். இது ரொம்பவே நார்மலாக செய்கிற சாம்பார் ரெசிபியை விட இது சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு டிஃபன் சாம்பார் ரெசிபி கூட சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு அந்த சாம்பாருக்கு. ஸோ அதுவும் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே டிஃபன் சாம்பாருக்கு நீங்கள் வந்து நெய் விட்டு அந்த தாளிச்சு பாருங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் நம்ம கடுகு சீரகம் அதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். 2 காஞ்ச மிளகா. நார்மலாக நம்ம எப்படி சாம்பார் தாளிப்போமோ அதே தாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். இன்னொரு பக்கம் நான் தோரம் பருப்பும் வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ அது ஒரு பக்கம் வேக வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம சாம்பாருக்கு எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தான். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். இது நல்லா வந்து வதங்கட்டும். அந்த ஸ்மெல்லெல்லாம், அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்புல அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச பரங்கிக்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அரைச்ச அந்த மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே சிம்ல வச்சு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி விட்டுருங்க. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய்யும் விட்டுருங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே அது கொதிக்க கொதிக்க அந்த நல்ல ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்டா நம்ம கொத்தமல்லி போட்டே இருக்கலாம். இந்த பக்கம் நம்ம இட்லியும் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இது ஆக்சுவலா இட்லிக்கு தான் இது பர்ஃபெக்டான ஒரு மேட்ச்னே சொல்லலாம். ஸோ prangikhai arachuvittasambar இந்த இட்லிக்கு செம்ம டேஸ்டா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.